பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 11, இறைவார்த்தை 11. எது எப்படி இருந்தாலும் ஆண்டவரோடு இணைக்கப்பட்ட நிலையில் ஆணின்றி பெண்ணில்லை, பெண்ணின்றி ஆணில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அதிகாலையிலே நற்கருணை நாதர் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் நம்மோடு தங்கும்படியாக இடைவிடாமல் குடும்பமாக இருந்து குடும்ப ஜெபமாலை சொல்லி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்கள். அன்னை மரியாள் வழியாக நீங்கள் ஜெபிக்கக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக உங்களுடைய குடும்பம் அமைதிக்குள் கடந்து செல்லும். இந்த நாளிலே இந்த உலகத்தில் நாம் பார்க்கின்றோம், அநேக குடும்பங்களில் அமைதி இல்லை. அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? நான் என்னுடைய வாழ்க்கையில் என்ன தவறு செய்தேன், என்ன பாவம் செய்தேன், எனக்கு இப்படிப்பட்ட ஒரு கணவரை ஆண்டவர் கொடுத்து விட்டாரே, எனக்கு இப்படிப்பட்ட ஒரு மனைவியை கடவுள் கொடுத்து விட்டாரே, ஏன் என்னுடைய பிள்ளைகள் என்னுடைய சொல் பேச்சை கேட்பது இல்லை, இந்த பிள்ளைகளை பெற்றதற்கு பதிலாக ஒரு கல்லை பெற்றிருக்கலாமே என்றெல்லாம் அநேக தாய் தந்தையர்கள் சொல்வதை நான் கேட்டிருக்கின்றேன். பிரியமானவர்களே, உங்களுடைய குடும்பம் அமைதியாக இல்லாமல் இருப்பதற்கு நீங்கள்தான் காரணம். மூல காரணம் நீங்கள்தான். பாருங்கள், ஆண்டவர் ஆதாமையும் ஏவாளையும் படைத்தார். ஆதாமையும் ஏவாளையும் படைத்த பிறகு ஒவ்வொரு நாளும் மாலை வேளையிலே அவர்களோடு கடந்து வந்து ஒரு நண்பரோடு பேசுவதைப் போல் அவர்களோடு பேசி மகிழ்ச்சி கொண்டார். ஆனால் ஏவாள் பாவத்தில் விழுந்து ஆதாமையும் பாவத்தில் விழ வைத்து இரண்டு பேரும் ஆண்டவருக்கு எதிராக துரோகம் செய்த பொழுது, கீழ்ப்படியாமல் இருந்த பொழுது அவர்களுடைய வாழ்க்கையிலே சாபமும் பாவமும் சூழ்ந்து கொண்டது. ஆண்டவருடைய குரலை கேட்க முடியவில்லை, ஆண்டவரோடு பேச முடியவில்லை. அமைதியற்ற ஒரு வாழ்வு அவருடைய வாழ்க்கையில் கடந்து வந்து விட்டது. சாத்தான் அவர்களை சோதித்த பொழுது அந்த சோதனையில் இருந்து அவர்கள் வெளியிலே வராதபடி அவனோடு உடன்பட்டு சாத்தானோடு இணைந்து இருந்தபடியினால் ஆண்டவருடைய மகிமையையும் ஆண்டவர் கொடுத்த நிறைவான அமைதியையும் சந்தோஷத்தையும் அவர்கள் இழந்து போய்விட்டார்கள்.
எனவேதான் இந்த நாளிலும் அந்த பரம்பரையாக வரக்கூடிய அந்த அமைதியற்ற சூழ்நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். இந்த உலகத்தில் நாம் அநேக முறை கேள்விப்படுகின்றோம், அமைதிக்காக ஜெபியுங்கள், திருச்சபையும் உங்களை அழைக்கின்றது, உலக அமைதிக்காக ஜெபியுங்கள் என்று. நம்மளுடைய குடும்பத்தில் அமைதி இல்லை என்றால் உங்களால் எப்படி உலக அமைதிக்காக ஜெபிக்க முடியும் என்பதுதான் என்னுடைய கேள்வியாக இருக்கின்றது. அப்படி என்றால் அமைதியான குடும்பமாய் வாழ்வது எப்படி என்பதை இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். பாருங்கள், எப்படி இருந்தாலும் ஆண்டவரோடு இணைக்கப்பட்ட நிலைமையில் இருந்து ஆணின்றி பெண்ணில்லை, பெண்ணின்றி ஆணில்லை என்றும் பவுலடியார் கொரிந்து நகர மக்களுக்கு எழுதுகின்றார். இது கொரிந்து நகர மக்களுக்கு அல்ல, உங்களுடைய குடும்பத்திற்காக அவர் எழுதுகின்றார். ஏன் தெரியுமா? நீங்கள் எளிதாக சிறிய சிறிய பிரச்சனைகளினால் விவகாரத்துக்குள் நீங்கள் போய்விடுகின்றீர்கள். எனக்கு இவனோடு வாழ பிடிக்கவில்லை, எனக்கு இவளோடு வாழ பிடிக்கவில்லை என்று சொல்லி பிரிந்து போய்விடுகிறார்கள். பிரிந்து வாழக்கூடிய கணவன் மனைவியிடம் ஒரு வருடம் அல்லது 2 வருடம் கழித்து நீங்கள் பேசி பாருங்கள், அவர்கள் சொல்வார்கள், நான் தவறு செய்து விட்டேன், என் அருமையான மனைவியை நான் பிரிந்து விட்டேன், என்னுடைய அருமையான கணவரை நான் பிரிந்து விட்டேன் என்று அவர்கள் சொல்வதையும் நான் கேட்டிருக்கின்றேன். பிரியமானவர்களே, இவை அனைத்திற்கும் காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் கடவுளோடு இணைந்து இல்லாமல் இருக்கிறபடியினால். நீங்கள் கடவுளோடு இணைந்து இருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வருவது இல்லை. குடும்ப அமைதிக்காக நீங்கள் ஜெபிக்க வேண்டும். குடும்ப அமைதிக்காக இரவு நேரத்திலே உங்களுடைய கணவரோடு மனைவியோடு பிள்ளைகளோடு அமர்ந்து நீங்கள் படுக்கைக்கு செல்வதற்கு முன்பாக ஜெபிக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். எனவே தான் அந்த குடும்ப ஜெபம் மிகவும் அவசியமாக இருக்கின்றது. அதே போல் பாருங்கள், மனைவி என்ன செய்ய வேண்டுமாம்? நீதிமொழிகள் 11வது அதிகாரம் 16வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கனிவுள்ள பெண்ணுக்கு புகழ் வந்து சேரும், முயற்சியுள்ள ஆணுக்கு செல்வம் வந்து குவியும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஒரு மனைவி கனி உள்ளவராய் இரக்கம் நிறைந்தவரால் மன்னிக்கக்கூடிய குணம் உடையவளாய் இருந்தால் அவளுக்கு புகழ் வந்து சேரும். புகழ் எப்படி வந்து சேரும்? அவருடைய பிள்ளைகளை வைத்து. அந்த மனைவியானவள், அந்த தாயானவள் தன்னுடைய பிள்ளைகளை ஆண்டவருடைய வழியில் நடத்தி ஒவ்வொரு நாளும் அவர்களுக்கு இறை வார்த்தையை சொல்லிக் கொடுத்து புனிதருடைய உறவையும் அன்னை மரியாளுடைய உறவையும் கற்றுக் கொடுத்து அவர்களை வாழ வைப்பார்கள். அவர்கள் வளர்ந்து வரக்கூடிய வேளையிலே ஆண்டவர் அவர்களோடு கூட இருந்து ஞானத்தின் ஆவியை கொடுத்து நல்ல வேலை வாய்ப்பை கொடுத்து மேலிடங்களுக்கு உயர்த்தக்கூடிய நேரத்திலே அந்த புகழ் வந்து சேரும். அதே போல் கணவர் என்ன செய்ய வேண்டும்? சோம்பேறியாக இல்லாதபடி அவர்கள் வீட்டில் என்னுடைய மனைவி இருக்கின்றாள், என்னுடைய பிள்ளைகள் இருக்கிறார்கள், அவர்களுக்காக நான் உழைக்க வேண்டும் என்று சொல்லி கருத்தாய் இருந்தும் நியாயத்தோடும் உண்மையோடும் வேலை செய்து உழைத்து அதில் வரக்கூடிய வருமானத்தை வைத்து வாழக்கூடிய நேரத்திலே அவருக்கு செல்வம் வந்து குவியும். அதன் பிறகு பிள்ளைகளும் சம்பாதித்து முதிர்ந்த வயதில் உங்களை கண்காணித்துக் கொள்வார்கள். இதைத்தான் ஆண்டவர் சொல்லுகின்றார், உனக்கு அமைதி கிடைக்கும், அமைதியின் குடும்பமாக நீங்கள் மாற முடியும் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். அதே போல் பாருங்கள், அமைதியற்ற குடும்பம் எப்படி இருக்குமாம்? எபேசியர் 4வது அதிகாரம் 31வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, மனக்கசப்பு, சீற்றம், சினம், கூச்சல், பழிச்சொல் எல்லாவற்றையும் தீமை அனைத்தையும் உங்களை விட்டு நீக்குங்கள். பாருங்கள், இந்த குணநலங்கள் ஒரு குடும்பத்தில் உள்ளவர்களுக்குள் இருந்தால் அந்த குடும்பத்தில் அமைதி இருக்காது. இவை அனைத்தையும் நீங்கள் நீக்கி உண்மையோடும் உத்தமத்தோடும் உங்களுக்குள் வரக்கூடிய பிரச்சனைகளை ஆண்டவருடைய சமூகத்தில் வைத்து ஜெபித்து உங்களை நீங்கள் ஏற்றுக்கொண்டு, உங்களுடைய மனைவியை ஏற்றுக்கொண்டு, கணவரை ஏற்றுக்கொண்டு, பிள்ளைகளை ஏற்றுக்கொண்டு, தாய் தந்தையை ஏற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய நேரத்திலே உங்களுடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டதாகவும் அமைதியான குடும்பமாகவும் இருக்க முடியும். சீராக் 26வது அதிகாரம் 14வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அமைதியான மனைவி ஆண்டவர் அளித்த கொடை, நற்பயிற்சி பெற்றவளுக்கு ஈடானது எதுவும் இல்லை என்று. அன்பார்ந்தவர்களே, எல்லா குடும்பங்களிலும் அநேக சண்டை சச்சரவுக்கு காரணமாய் இருப்பது மனைவியாக இருக்கின்றார்கள். எனவே தான் மனைவி தன்னுடைய குடும்ப பிரச்சனைகளை தன்னுடைய தாய் தந்தையரிடமோ மற்றவர்களிடமோ சொல்லாதபடி தாங்களே தீர்த்து கொண்டு வாழக்கூடிய வேளையிலே அந்த குடும்பம் அமைதி உள்ள குடும்பமாய் இருக்கும், ஆசீர்வாதமான குடும்பமாய் இருக்கும். அப்படிப்பட்ட குடும்பத்தை தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே எதிர்பார்க்கின்றார். ஒருவேளை அமைதியற்ற சூழ்நிலையில் இருக்கலாம். இந்த நேரத்திலே குடும்பமாய் ஒப்புரவாகுங்கள். ஒப்புரவாகி நற்கருணை நாதரிடம் செபியுங்கள். அவர் உங்களை தேற்றுவார், உயர்த்துவார். சில மணி துளிகள் என்னோடு இணைந்து குடும்பமாய் ஜெபிப்பீர்களா? கண்களை மூடுங்கள், கரங்களை குவித்து நற்கருணை நாதரிடம் மன்றாடுங்கள். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே நற்கருணை நாதராக, பெரியவராக, உன்னதராக எங்களை தேடி நாடி வந்திருக்கக்கூடிய கிருபைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி.
தகப்பனே, அமைதியின் குடும்பமாய் நாங்கள் இருக்க வேண்டும் என்பதற்காகவே நீர் எங்களுக்கு அமைதியை விட்டு சென்றீரே. அந்த நிறைவான அமைதியை நாங்கள் பெற்றுக்கொண்டு மனக்கசப்பு, சீற்றம், சினம், கூச்சல், பழிச்சொல், சண்டை சச்சரவில் ஈடுபட்டு விடாதபடி ஆண்டவரே விட்டு கொடுத்து வாழவும், எந்த சூழ்நிலையிலும் குடும்பத்தில் வாக்குவாதம் இல்லாதபடி நடக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலே தகப்பனே, நீர் எங்களோடு கடந்து வந்திருப்பதற்காக நன்றி. எங்களை ஆசீர்வதித்து கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். அமைதியின் குடும்பமாக மாறுவோம், வாழ்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.